விடியல் பயணம் மகளிர் உரிமை தொகைன்னுவாங்க. மாபெரும் திட்டங்களே உங்களுக்கு இதுதான். இதை தாண்டி மற்றது எல்லாமே உருட்டுகள் தான். அவ்வளோ கோடி வந்துச்சு, இந்த நாங்கள் இதில் நம்பர் ஒன்றில் இருக்கிறோம், அதெல்லாம் இவங்க காலத்தில் வந்ததில்லை. அது பல முதலமைச்சர்கள் பாடுபட்ட இது. இது அப்பட்டமான இதுதான். ஆனால் இதை இவங்க மொத்தமாக இப்போ வேற இப்போ அங்கே இதில் பீகாரில் கொடுத்தப்ப இவங்க கடுமையாக கண்டிச்சாங்க. பீகாரில் தொழில் தொடங்குறதுக்கு ரெண்டு லட்ச ரூபா தரப்போகிறோம்னு சொல்லிட்டு பத்தாயிரம் ரூபா முதல் தவணையான்னு கொடுத்தாங்க. அவன் ஒரு நைட் ஷிஃப்ட் முடிச்சு காலைல தூங்கின்னு இருப்பார். போய் காதில் புருன்னு அடிச்சானா என்ன ஆகுறது? எஞ்சி ரெண்டு வப்பாப்புல செவுல்ல. என்னடா பழக்கம் அது? எங்கள் இவர் சொல்லிக்கிறாரு, அண்ணன் விஜய், உன் காதில் விசில் அடிக்க சொல்லிக்கிறாங்க. உன் விஜய்க்கும் கிடையாது.
வணக்கம். Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர், மிக சிறந்த கணிப்பு வந்து அரசியல் வந்து சொல்லிட்டு இருக்கார் தொடர்ந்து, திரு muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அது திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரே ஒரு அறிக்கை மூலயமா வந்து தேர்தல் கேம் சேஞ்சே மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல திரு எடப்பாடி அவர்கள் வந்து தோல்வி பயத்தினாலதான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றது இந்த விதத்துல பாக்குறீங்களா?
அதாவது இவர் ஆட்சியை விட்டு போக போக போகிறாரு.
என்ன மாதிரி பாக்குறீங்க?
அந்த டைமில் இந்த மகளிர் உதவித்தொகை தான் அவங்க பெருசாக பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் கேளுங்களேன், என்ன திட்டம் உங்களுக்கு திட்டம்? விடியல் பயணம் மகளிர் உரிமை தொகைன்னுவாங்க. மாபெரும் திட்டங்களே உங்களுக்கு இதுதான். இதை தாண்டி மற்றது எல்லாமே உருட்டுகள் தான். அவ்வளோ கோடி வந்துச்சு, இந்த நாங்கள் இதில் நம்பர் ஒன்றில் இருக்கிறோம், அதெல்லாம் இவங்க காலத்தில் வந்ததில்லை. அது பல முதலமைச்சர்கள் பாடுபட்ட இது. அதாவது பரம்பரை சொத்துன்னு ஒன்று இருக்கும்ல, அது மாதிரி. அதை கேட்டால் எங்கள் வீட்டுக்கு பங்க பங்களா இருக்குது, இங்கே இதில் இருக்குன்னா, ஏய் அதெல்லாம் உங்கள் அப்பா காலம் தாத்தா காலத்தில் வாங்கி போட்டது, நீங்கள் என்ன சம்பாரிச்சிங்கன்னு கேட்டால் நான் வந்து கடன் நாலரை லட்சம் கோடி ரூபா வாங்கி வச்சுக்கிறேன்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அப்போ இந்த மாதிரி மைனஸை மறைக்கிறதுக்கு அவர் வேறு ரெண்டாயிரம் ரூபான்னு அறிவிச்சிட்டாரு, மூணு சிலிண்டர்னு வேறு சொல்லிட்டாரு. இதெல்லாம் அடிபடும்ல, அதுக்கு என்னடா பண்ணலான்னு யோசிச்சுட்டு அடுத்தடுத்த மாதத்துக்கு கொடுக்க வேண்டியதை ஒன்றா சேர்த்து ஐயாயிரம் ரூபா கொடுத்துட்டு, நேற்று பார்த்தா எல்லாம் மறந்துட்டாங்க. உண்மையிலே ஏதோ ஐயாயிரம் ரூபா கொடுத்துக்கிறாரு போலன்னு பார்த்தா இந்த மாதம் அடுத்த மாதம் அடுத்த மாதம் அடுத்த மாதம் நாலு மாதத்துக்கு நாலாயிரம் ரூபா ப்ளஸ் கோடைக்கால சிறப்பு சலுகையாக அதை எடுத்து அந்த ஆயிரம் ரூபா எடுத்துக்கின்னு நீங்கள் வந்து அவர் சொல்கிறாரு, பார்த்து பதமாக செலவு பண்ணுங்க, கொஞ்சம் முடிஞ்சால் சேமிச்சு வைங்கன்றாப்புல. எது ஆயிரம் ரூபாவில்?
இந்த ஆயிரம் ரூபா எடுத்துக்கின்னு ஒரு வேன் புக் பண்ணிக்கின்னு கோடை வாசஸ்தலம். ஏன்னா வெயிலில் அஞ்சு வருஷமாக வெயிலே கிடையாது, மே மாதம் வெயிலே கிடையாது. ஒரு மே மாதம் பயங்கர பனி, இன்னொரு மே மாதம் பயங்கர மழை. அதனால் மே மாதத்தில் வெயில் அடிக்க போகிற மாதம் இந்த வர மே தான். அதனால் உங்களுக்கு ஆயிரரூவா கொடுத்துக்கிறாப்புல எக்ஸ்ட்ரா. அதை எடுத்துக்கின்னு நீங்கள் வெயில் இங்கே ஜாஸ்தி இருக்கும்ல, ஊட்டி கீட்டி போகணுன்னு ஆசைப்படுவீங்கள, உங்கள் வீட்டில் ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு கார் வாடகைக்கு எடுத்துக்கின்னு முந்நூறுரூவா போயிட்டு வரத்துக்கு ஊட்டிக்கு போய். இதெல்லாம் நான் எப்போ அதான் இது பேக் டு the future சிக்ஸ்டீஸில் ஆயிரரூவா வந்து பத்து சவர நகை வாங்கலாம். அறுபதுகளில் அப்படி தாங்க.
ஆமாம்,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஒரு சவர நகை எவ்வளோ? நூறுரூவா. அப்போ ஆயிரரூவா கொடுத்தா பத்து சவர நகை.
பத்து சார்,
இன்றைக்கி எவ்வளோ?
ஒன்னே கால் லட்சம் ஒன்றரை லட்சம் கிட்டத்தட்ட வந்துருச்சு.
அப்போ பன்னெண்டரை லட்ச ரூபா வருதுல்ல. அப்போ பன்னெண்டரை லட்ச ரூபா கொடுத்துக்கிறாருல்ல, அதை எடுத்துக்கின்னு நீங்கள் ஊட்டிக்கு போய் நல்லா ஜாலியாக ரூம் ரூம்லாம் போட்டு தங்கிட்டு எல்லாம் போயிட்டு வந்து மிச்சம் ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா மிச்சம் பண்ணி அதை வைங்க. அதை வச்சிங்கன்னா இல்லை உங்கள்கிட்ட ஏதாவது காசு கீசு இருக்குது எல்லாம் சேர்த்து போரூரில் ஒரு ஒன்றரை ரெண்டு நிலம் ஆயிரத்தி ஐநூறுரூவாக்கு வாங்கி போட்டு இருந்தீங்க வச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அது இருக்கும் ஒரு பன்னெண்டு கோடி பத்து கோடி இருக்கும். அந்த மாதிரி முன்னாடி போயிட்டு இப்படி அவர் சொல்கிறாப்புல ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு. இந்த விவேக் ஒரு பத்தில் சொல்லுவான், இருபது லட்ச ரூபா தொலைச்சிருவாப்புல பேங்க்கில். உத்தம புத்திரனா, ஐயோ பணத்தை காணுமே பணத்தை காணுமே வீட்டுக்கு வந்துருவாப்புல பொண்டாட்டு, ஐயோ பணத்தை காணோம் தேடி கீடி வந்தான்னு வச்சு நான் வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு பார்த்தா தனுஷ் பொட்டியோட வருவாப்புல. உடனே அந்த அம்மா இல்லை இல்லைன்னு, ஏ இரு இரு பார்த்துட்டு வாடா என்ன பொட்டி சார் பணம் கரெக்டாக இருக்குதா திறந்து பார்த்தா ஐயோ அந்த பணம்லாம் அப்படியே இருக்கே, எப்படிப்பா என்னப்பா பண்ண சார், ஒருத்தன் பொட்டியோட போனான் சந்தேகப்பட்டு அடிச்சேன் விட்டு ஓட்டான் சார், ரொம்ப நல்லது பண்ண தம்பி அப்படின்ட்டு பர்ஸை எடுத்து பணத்தெல்லாம் எடுத்துட்டு அதுலேருந்து இருபது ரூபா எடுத்து தம்பி வச்சுக்கோ பார்த்து செலவு பண்ணுப்பா அப்படின்னு சார் அவன் அதை தனுஷ் அதுக்கு மேலே, சார் இவ்வளோ பெரிய தொகைலாம் எனக்கு வேணாம் சார் பயமாக இருக்குதுன்னு கொடுத்துருவாப்புல. என்ன தம்பி ஏன் பயப்படுற, கொஞ்சம் செலவழி கொஞ்சம் சேமிச்சு வைப்பா அப்படின்னுவாப்புல. அந்த மாதிரி இது இவர் சொல்கிற கதை. ஐயாயிரம் ரூபா கொடுத்துட்டு அன்றைக்கே காலியாகிட்டு இருக்கோம் பல வீடுகளில். ஒரு துணி எடுக்க போனாலும் எவ்வளோங்க ஆகும்? ஒரு ரெண்டு பசங்களுக்கு துணி எடுத்தால நாலாயிரரூவா மூவாயிரரூவா போயிடும். அப்புறம் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டா ஒரு ஆயிரரூவா போயிடும். இவர் இதில் ஆயிரம் ரூபாவில் இல்லை என்னது அன்றாட செலவுகள், வீட்டில் பெரியவர்கள் இருந்தால் அவங்க மருந்து மாத்திரை, குழந்தைகள் படிப்பு செலவு, இவரெல்லாம் அப்படி தான் படிக்க வைக்கிறாரா? ஆயிரம் ரூபா வச்சுக்கின்னு இவ்வளோ செலவு பார்த்துங்கிறாரா? எவ்வளோ ஒரு ஈஸியாக அந்த விஷயத்தை அணுகுறாங்க பாருங்கள். ஜனங்கள்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஜனங்களும் வாங்கிச்சு இந்த மாதம் ஆயிரம் ரூபா சந்தம். உண்மையிலேயே அது நல்ல விஷயந்தான், அதெல்லாம் பாராட்டலாம். ஏன்னா அவ்வளோ பேர் பணம் கிடைக்குதுன்னா நல்ல விஷயம் தானே. ஆனால் அடுத்த மாதம் அவங்க என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, ஆயிரம் ரூபா வரும்னு நின்றுட்டு இருப்பாங்க. வரலன்னு தான் புரியும், ஏய் என்னடி ஆயிரம் ரூபா வரவே இல்லை, அதான் போன மாதமே சொன்னார். அவரு சொல்கிறதெல்லாம் யார் கேட்குறா, அதான் ஐயாயிரம் ரூபா போட்டுன்னு ஏதோ சொல்கிறாரு போல நினச்சேன். நீ ஒழுங்காக கேட்டுருந்தா தானே. அடுத்த மாதம் அடுத்த மாதமும் கிடையாது, அதுதான் அவர் அன்றைக்கே சொன்னார். அடா பாவிங்களா அப்படின்ட்டு கோபம் வரும் ஜனங்களுக்கு. ரொம்ப பேர் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, அதான் ஐயாயிரம் ரூபா கொடுத்துட்டாரு அப்படின்னு இவர் பேசுறது யாராவது கேட்பாங்களா? அதுதான் பிரச்சனை. அதனால் இவர் வந்து அந்த இது பயம், தேர்தல் நேரம் இந்த மாதிரிலாம் போட்டு, சரி நீங்கள் ஐயாயிரரூபா போட்டீங்க ரைட்டு, என்னன்னு போட்டீங்க? அட்வான்ஸாக போட்டீங்க அதானே, கூடுதலாக கோடை வாசஸ்தல செலவுன்னு சொல்லிட்டு ஒரு கொடுத்தீங்க. ஆனால் நேற்று என்ன சொன்னார்? கையை பிடித்து முறுக்குகிறார்கள், முடக்க பார்க்கிறார்கள், அடிக்க பார்க்கிறார்கள், யார் தடுத்தாலும் உங்களுக்கு நல்லது செய்வதை விடமாட்டேன் அப்படி இப்படின்னாரு. நேற்று போட்டு போல போலன்னு பொழந்துட்டாங்க எல்லாரும். என்ன பண்ணுற, என்ன நல்லது? அட்வான்ஸாக காசு கொடுக்குறத என்னங்க இவ்வளோ போடும், யார் தடுத்தா? அவர் பிஜேபியில் எஸ்ஜி சூர்யாகிறாரு, எட்டு மாநிலத்தை நாங்கள் கொடுத்துன்னுக்குறோம், நாங்களா கேஸ் போட்டு தடுக்க போகிறோம்? என்னங்க பேச்சு பேசுகிறாரு? மகளிர் உரிமை தொகை நாங்கள் தான் முதல்ல கொடுத்தோன்னு ஒரு கதை விட்றாரு. மத்திய பிரதேசத்தில் நாங்கள் மார்ச் மாதமே கொடுத்துட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இவர் செப்டம்பரில் தான் கொடுத்தாரு. இவங்க வந்து பெருமை பற்றிட்டுன்னு அந்த ஆள் போட்டு அந்த ஆள்கிட்ட இருந்த பாயிண்ட் வச்சு பேசுவாப்புல ஆட்சி நாங்கள் எல்லா இதுலையும் ஒன்று. அப்போ என்ன சொல்ல முடியும்? யார் அடிக்கிறான்னு கேட்டால் ஒன்றும் இல்லை. இவர் அடிக்கிறாரான்னு கேட்டால் ஏன்பா அவரே ரெண்டாயிரரூபா கொடுக்குறேன்ட்டாரு, அவர் எப்படி கேஸ் போடுவார் அப்படின்னு ஒன்று. அப்போ ஒன்றும் இல்லையா அப்படின்ட்டு இன்னைக்கு வருகின்ற மாதங்களில் வந்து தேர்தல் ஆணையம் நடைமுறை வந்து ஒருவேளை பணம் கிடைக்காமல் போயிடுமோ அப்படின்னு பயத்தில் முன்கூட்டியே நாங்கள் வந்து கொடுத்துட்டோம். சனிக்கிழமை செகண்ட் சாட்டர்டேனால முன்கூட்டியே நாங்கள் உங்களுக்கு போட்டோம் அப்படின்னு புஷ்ஷுன்னு போயிடுச்சா ஒரே நாளில். நேற்று விஜய் பாதி முடிச்சு விட்டாப்புல. நேற்று மத்தியானத்து மேலே அது உயிர் இல்லையா அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு. இவங்களா அந்த இந்த கூட இருக்கிற அந்த அது இந்த சொம்பு பத்திரிகையாளர்கள், அண்டா பத்திரிகையாளர்லாம் பிராவோ அது இதுன்னு போட்டுருந்தாங்க. அதான் விஷயம்.
திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து செஞ்ச நலத்திட்டங்களே வந்து ஒரு இரநூறு சீட்டுக்கு மேல வந்து வாங்குவோம் அப்படின்னு சொல்லி தான் பேசிட்டு இருந்தாங்க. அப்
என்ன சீட்டு தேட்டரில் போட்டு உட்காரவங்களா அந்த மாதிரியா?
அப்படி இருக்கல வந்து ஆஹ் இரநூறு தொகுதிகள் வந்து ஜெயிப்போம் அப்படின்னு இல்லை இப்ப சொல்ல சார்.
இரநூறு தொகுதிகளா சொன்னாப்புல, இப்போ ஏதாவது சொல்கிறாப்புலையா?
அப்படி இருக்கும்போது ஆஹ் அரசாங்க பணத்தை எடுத்து வந்து தேர்தலுக்காக கொடுத்ததை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ இரநூறு தொகுதி வந்து ஆல்ரெடி நீங்க ஜெயிக்க முடியும் அப்படின்னா இந்த பணத்தை வந்து எதுக்கு வந்து நீங்க வந்து மக்களுக்கு வந்து தேர்தல் கணக்கு காட்டி வந்து வைக்கிறீங்கன்னு கொஸ்டின் பண்றாங்க.
இது அப்பட்டமான இதுதான். ஆனால் இதை இவங்க மொத்தமாக வேற இப்போ அங்கே இதில் பீகாரில் கொடுத்தப்ப இவங்க கடுமையாக கண்டிச்சாங்க. பீகாரில் தொழில் தொடங்குறதுக்கு ரெண்டு லட்ச ரூபா தரப்போகிறோம்னு சொல்லிட்டு பத்தாயிரம் ரூபா முதல் தவணையான்னு கொடுத்தாங்க. அதுக்கே இவங்க இல்லாத இதெல்லாம் பண்ணாங்க. இங்கே மாதம் மாதம் கொடுக்குற ஆயிரம் ரூபா
இல்ல அங்க வந்து தேர்தல் வந்து நடைமுறையில இருக்கும்போது, தேர்தல் விதி நடைமுறையில இருக்கும்போது ஆ
அறிவிச்சிட்டாங்க. நீங்கள் ஒன்ஸ் ஆர் இப்போ ரோடு போகிறது கான்ட்ராக்ட் போட்டால் வச்சுக்கோங்க, ரோடு போட்டு கான்ட்ராக்ட்லாம் போட்டு ஓகே ஆகிடுச்சு, தேர்தலை அறிவிச்சிட்டாங்க. ஆனால் ரோடு போட்டுக்கலாம்.
ஆமாம்
அந்த மாதிரி சில நடைமுறைகள் இருக்குது. அப்போ ஒரு நலத்திட்டத்தை அறிவிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, தேர்தலை அதுக்கப்புறம் அறிவிச்சா கூட ஏற்கனவே அறிவிச்சனால நீங்கள் அதை பண்ணலான்னு அப்படி தான் அது. இங்கே வந்து இவரும் அந்த மாதிரி இவருன்னா ஆயிரம் ரூபா கொடுக்குறத அட்வான்ஸாக கொடுத்துட்றாரு. அதுக்கு இல்லாத பில்டப்லாம் பண்ணி எல்லாரும் ஒரே டைமில் எல்லாரும் ட்வீட்லாம் பண்ணால் பார்த்தீங்கன்னா சண்முகம் சண்முகம் அவர் இவரு நடிகர் ஆகிட்டாரம்மா சண்முகம்.
ஆமாம் சார், அரிசின்னு ஒரு படம் சார், அரிசின்னு ஒரு படம்.
ஆ ஏதோ ஜாங்க படமா? அரிசியா?
ஆ
அரிசியில் என்ன பண்ணுவார் இவரு?
அவரு தான் ஹீரோ, விவசாயி,
ஹீரோவா? ஐயோ கொடுமை.
கதையின் நாயகன் சார், கதையின் நாயகன்.
ஆ அப்போ ஏற்கனவே வீட்டோட மாப்பிள்ளையாகிறாங்க.
இவங்கெல்லாம் வீட்டோட மாப்பிள்ளை தானே.
இன்னைக்கு எல்லா கூட்டணி கட்சி தலைவரும் அதுல கலந்துக்கிட்டாங்க.
அதான் சொல்கிறேன், எல்லா வீட்டு விசேஷம் எல்லா வீட்டோட மாப்பிள்ளையும் கலந்துக்கினாங்க. இதில் வீட்டோட மாப்பிள்ளைக்கு இந்த மாதிரி ஆக்டிங் கொடுத்தா அவர் எங்கேயா எதிர்த்து பேசுவாரா? கூட்டணி தொகுதி கேட்குதே சண்டை போடுவாரா? போட மாட்டார்ல. எப்படி கெடுத்து வச்சுக்கிறாங்க பாருங்க. மக்களுக்காக போராடுறவங்கள சினிமா நடிகை நடிகை வர அரசியலுக்கு வராருன்னு நம்ம உட்காந்து இது பண்ணுகிறோம். அரசியல்வாதி நடிக்க விட்றாங்களா? நல்லாயிருக்கும்.
அதிகார பகிர்வு வந்து அவசியம், ஆட்சியில் பங்கு கேட்பதில் என்ன தவறு, மக்கள் முடிவு செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து ஸ்ட்ராங்கான இன்னைக்கு ஒரு மெசேஜ் வந்து இது பண்ணியிருக்காங்க. இது வந்து தொடர்ந்து வந்து இதுக்கு தொடர்ந்து காங்கிரஸ் திமுக பேச்சுவார்த்தையில இருக்கும்போது மேல்மட்ட தலைவர்களும் வந்து முக்கியமா வந்து திரு ராகுல், திரு ஸ்டாலின் வந்து இதுக்கு வந்து ஒரு முடிவு எட்டப்படாமல் இருப்பதற்கு காரணம் என்ன சார்?
ராகுல் தான் காரணம், வேற யார் காரணம்? அது நான் மக்கள்கிட்ட கேட்டு முடிப்பேன். இவ்வளோ நாளாக எங்களை கேட்டால் பண்ணீங்க, நீங்களா முடிவெடுத்து வீட்டோட மாப்பிள்ளையா இருந்தீங்க, நீங்களா முடிவெடுத்து எல்லாம் பண்ணிக்கினீங்க. இப்போ மட்டும் நான் மக்களை வந்து கேட்குறீங்க. மக்கள் என்ன முடிவு எடுக்கிறது? மக்கள் தான் உங்களை முடிவெடுத்து வீட்டில் உட்கார வச்சுக்கிறாங்களே. காங்கிரஸ் எங்கேயா ஜெயிக்குது? எல்லாத்துலையும் வீட்டில் தானே உட்கார வைக்கிறாங்க. அப்புறம் மக்கள் முடிவு எடுக்கட்டும். பார்லிமெண்ட்டில் போய் சண்டை போடுங்கடான்னு அமிச்சா அங்கே போய் சண்டை என்ன தான் சண்டை போடுறாங்க? பார்லிமெண்ட்டை நடத்த விடாமல் சண்டை போட்டு வெளியில் வந்து சம்சா வடை சாப்பிட்டுன்னு எல்லாம் கும்பல் கூடி இந்த வேலை தானே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது மக்கள் பிரச்சனை பேசி பார்த்தீங்க? இந்த ஜோதிமன்லாம் பாருங்க, சபாநாயகரே போய் மிரட்டுறாங்க. அந்த அம்மா சபாநாயகரே பயந்து போயிட்டு பிரதமர் வரவே இல்லை. ஏ கியா அப்படின்னாப்புல, கியா துமாரா மார்த்தாங்க, ஐயோ நை நை நான் வரல சும்மா. அப்புறம் வந்து இதை எடுத்து போட்டுருவாங்க, உலகம் பூரா அசிங்கமாகிடும், நான் வரல அப்படின்ட்டாப்புல. அப்போ இந்த மாதிரி வேலையை இங்கேருந்துன்னு போய் செஞ்சுக்கின்னு மக்கள் வந்து முடிவு பண்ணுவாங்க. மக்கள் முடிவு பண்ணி தான் உங்களை ஓரம் கட்டி வச்சுக்கிறாங்க. இப்போது நீங்கள் என்ன நிலைமையில இருக்கிறீங்கன்னா, நடந்து போகிற ஒரு வாலிபன் நல்லா நடந்து ஓடி கீடி இருந்தால் கால் ஸ்ட்ராங்காக இருக்கும். அவன் தொடர்ச்சியாக பல ஆண்டுகள் நடக்காமே உக்காந்துருந்தா கால் என்ன ஆகும்? கால் செயலிழந்து போயிடும்ல. அப்போ அவன் என்ன பண்ணுவான்? யார் முதுகுலையா சவாரி செஞ்சுட்டு இருப்பான். அந்த மாதிரி தான் திமுக முதுகில் அதிமுக முதுகு சவாரி செய்கிறது. க இப்போ பாஜகவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சண்டை போட்டு பதினோரு பர்சன்ட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷன் தனியாக அப்படி இப்படின்னு ஊட்டினுக்கிறாங்க. நீ உட்காந்து முதுகில் சவாரி பண்ணி பண்ணி இப்போ ஒன்று இறக்கி விட்டா போக முடியாது. இவரு புதுசாக நடக்கிற, அதான் யார் தவெக, அது ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தை தத்தக்கா புத்தக்கா நடக்குது. அங்கே போய் அது முதுகில் ஏற முடியுமா? இப்போ அதான் பிரச்சனை. இல்லை போயிடுவாங்க. அதுவே குழந்தை, நம்ம அதுக்கு மேலே. அதனால் மிரட்டி பார்ப்போம், எவ்வளோ முடியுதோ மிரட்ட. அவர் சொல்கிறாரு, நூற்றி எழுபத்தி மூணு இடம் நின்னீங்க, நூற்றி முப்பத்தி மூணு ஜெயிச்சிங்க, நாற்பது இடம் இருக்குதுல்ல, அதை தானே கேட்குறோம்.
கொடுங்க.
அப்படின்னா இருபத்தஞ்சு இடம் நின்னீங்க, பதினெட்டு இடம் ஜெயிச்சிங்க, ஏழு இடத்துல கொடுக்குறீங்களா அப்படின்னு அது போடும். பதினெட்டு மட்டும் நீ இருந்தாலும் அப்படி தானே முடிவு எடுக்கணும்.
ஆமா,
அதுக்கு அதுனா இதுக்கு தானே. அவர் எங்கேருந்து கண்டுபிடிச்சான்னு தெரியல, ரூம் போட்டு யோசிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் அவர், அந்த மாணிக் தாக்கூர். இந்த பிரச்சனை என்னன்னா, சம்மந்தி ராகுல் சம்மந்தி அப்படின்னா மாப்பிள்ளை ரொம்ப துள்ளுங்கிறாப்புல அடக்கி வைக்க மாட்டீங்களா? அவன் எப்பவுமே அப்படிதான். மாப்பிள்ளை துள்ளுறாரா மாப்பிள்ளை தம்பி துள்ளுறாரா? மாப்பிள்ளை கம்முந்தாங்கிறாரு, மாப்பிள்ளை தம்பி தான் ரொம்ப துள்ளுங்கிறாப்புல அப்படின்னு. அதனால இந்த சண்டைக்கு முழு முதல் காரணமே ராகுல் தான். ராகுல் நினச்சா ஒரு நைட்டில் இந்த விஷயத்தெல்லாம் சரி பண்ண முடியாதா? இவங்க திமிர் காமிக்கிறாங்களா, நம்மளும் காமிப்போம், இதான் நேரம் அப்படின்ட்டு வேலையை காமிக்கிறாங்க.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி மூணு தொகுதிகள் வந்து பிரச்சாரத்தை வந்து முடிச்சே முடிச்சிட்டார்.
ம்
திரும்ப அடுத்த கட்ட பிரச்சாரத்துக்கும் வந்து தயாராகிற இந்த சூழ்நிலையில திரு விஜய் அவர்கள் வந்து நீண்ட நாளுக்கு பிறகு நேற்று வந்து சேலத்துல வந்து மீட்டிங்ல கலந்துகிட்டார்.
அவர் நூற்றி எண்பத்தோரு தொகுதிக்கு அப்புறம் நூற்றி எண்பத்தி ரெண்டாவது தொகுதி போகிறார். இவர் ஐம்பத்தி அஞ்சு நாள் வீட்டில் உக்காந்ததுக்கப்புறம் ஐம்பத்தாறாவது நாள் வெளியில் வர்றாரு. நல்லா இருக்குல்ல? அவரும் தலைவர் இவரும் தலைவர்.
ஆனா அங்க அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிமுக வந்து சொல்லும் போது கொள்கையை மறந்துட்டு வந்து பிஜேபியோட கூட்டணி போயிருக்காங்க, என்ன மாதிரி தனித்து வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு பர்சன்டேஜ் வந்து வாங்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பெரும் பேச்சை வந்து.
போன மாதம் வரைக்கும் இவரும் பிஜேபி தான் பேசியிருந்தாரு. அந்த முப்பது நாள் மௌன புரட்சி பண்ணியிருந்தாரு வீட்டுக்குள்ளே உட்காந்து. அப்போ யார்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினார்? சிபிஐ விசாரணை கேட்டு யார்கிட்ட உதவி போனார்? பிஜேபி தானே போனார். நான் சொன்னப்பெல்லாம் இல்லை இல்லை ஆய் ஒய் நீ வந்து உன் வேலையை தான், உன் முதலாளியிடம் கட்சியில் கொண்டு போய் சேர்க்க பார்க்குறியா அப்படி இப்படிலாம் பேசினாங்க. ஆனால் அந்த பேச்சுவார்த்தை முடிஞ்ச உடனே என்ன ஆயிடுச்சுன்னா மறுநாளாக சண்டை போடுறாரு அவர். பேச்சுவார்த்தை இருக்க வரைக்கும் இவர் பாஜக திட்டல, அதிமுக திட்டல. அது முடிஞ்ச உடனே அதிமுகவின் அடிமை, சாரி பாஜகவின் அடிமை, அப்புறம் பாஜக இன்னும் பிற கட்சிகள் இப்படிலாம் பேசினாரு. அதுக்கு அவங்க திருப்பிட்டு அடித்தாங்க. அதனால் இவர் என்னன்னா அடுத்தவங்களை வம்பு இழுக்கணும், வம்பு இழுத்துக்கிட்டு வெற்று சவால் பேசிக்கிட்டு போயிடணும். பத்து நாளைக்கு ஒரு தடவை வந்துட்டு நேற்று வேறு ஸ்டக் ஆயிடுச்சு போல் பேசும்போது நடுவில் இன்டர்நெட் இணைப்பு கட் ஆயிடுச்சா,
ஆமா ஆமா சார், இல்ல கொஞ்ச நேரம் யோசிச்சு பேசுறாரு.
அப்படியே ரோபோட் நின்று போச்சு, மனப்பாடம் பண்ணதெல்லாம் மறந்துச்சே அப்படின்னு.
அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சார், ஏற்கனவே வந்து கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்த சம்பவத்துக்கே வந்து திரு விஜய் அவர்கள் சரியான முறையில வந்து அது மரியாதை செய்யல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. நேற்றும் ஒரு மரியாதைங்கிறது நான் சொல்ற டீசெண்டான ஒரு வார்த்தை சார், அவங்களுக்கான ஒரு
என்ன மரியாதை செய்யணும்? ஓ, நான் இருபது லட்ச ரூபா கொடுத்தாருன்னா
அதான் நேற்று நேற்று வந்து ஒருத்தர் இறந்திருக்கார், போய் பார்க்கவே இல்லை, நாங்கள் பாடியை வாங்க மாட்டோம்னு சொல்லி போராட்டம் பண்ணிட்டு
நாற்பத்தோரு பேருக்கே நாங்கள் போய் பார்க்கல. அப்புறம் இருபது ஒரு ஆளுக்கு போய் பார்ப்போம், அதுவும் வடநாட்டுக்காரன் அவர், நாங்கள் ஏன் போய் பார்க்குறோம்? அவருக்கு ஏற்கனவே நோய் இருக்குதுன்னு நாங்கள் கிளப்பி விட்டோம். தான் கட்சி கொஞ்சம் கூட இறக்கம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவர் நோய் இது அது ஒருத்தன் கூட்டத்துக்கு வந்து செத்து போயிருக்கான். யாராவது கட்சி நிர்வாகியில் போய் பாருடான்னு சொல்லி, அம்மா கவலைப்படாதீங்கம்மா, அந்த அம்மா பாவம் தனியாக இருக்குது, வடநாட்டுக்காரங்க, ஒரு ரெண்டு லட்சமோ அஞ்சு லட்சமோ கையில் கொடுத்துட்டு அந்த ரெண்டு லட்சம் கூட கொடுக்கலன்றாங்க காயம்பட்டவர்களுக்கு.
இருக்கோம்.
யாரையா விட்டா கேட்டு பாருங்க, கரூரில் இருக்க யாராவது கேட்டு பாருங்க.
இல்லை, அது இது வரைக்கும் செய்தி அப்படி ஒன்றும் வந்ததில்லை. ம் அதிமுக திமுகவுக்கு வந்து மாற்று அப்படின்னு வந்து திரும்ப திரும்ப சொல்றாரு. டிவிகே வந்து ஸ்ட்ரைட்டா நாங்கள் திமுகவோட தான் போட்டிங்கிறத நேற்று வந்து பதிவு செய்யறாரு. அப்படிங்கும்போது அதிமுகவுக்கு திமுகவுக்கு மாற்றுன்னா இவர் எந்த விதத்துல வந்து சரியான கொள்கையோட வந்து களத்துல வந்து நிற்கிறார் சார்? இன்ன வரைக்குமே, நேற்று பேசின வரைக்குமே
இப்போ வரைக்கும் தேடினுக்கிறாங்க அந்த இதில் பனையூரில் எங்கேயா கொள்கை எங்கேயா ஒளிஞ்சுனுதான்னு. கொள்கை தலைவர்கள் மட்டும் அஞ்சு பேர் இருக்கிறாங்க. வேற எங்கேயாவது கொள்கை ஒளிஞ்சுக்குதா, பஸ்ஸு கீழே காரு கீழே எங்கேயா ஒளிஞ்சுக்குதான்னு தேடுறாங்க, கிடைக்கல. ஆ அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, என்ன வெளியே வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டால் இப்படிதானே சொன்னார், என்னை ஏன் வெளியே வர மாட்டேன்னு கேட்குறீங்க, நான் ஏன் வெளியே வரணும் ஏன் சொல்கிறாங்க.
விஜய் வெளியே வா, விஜய் வெளியே வான்னு எல்லாம் கூப்பிட்டு இருக்காங்க.
ஒவ்வொரு வீட்லேயும் விஜய்க்கிறாரு. இந்த ஜனநாயகன் படம் வரப்போகுதுல்ல, எல்லா வீட்டில் இருக்கிற விஜயும் நேராக போயிடணும் தேட்டருக்கு. டிக்கெட்டு டிக்கெட்டா? யோ நான் விஜய் விஜய் வந்துக்கிறேன் படம் பார்க்கணும். ஏம்மா நீ? நான் என் பேர் விஜய், எங்கள் அண்ணன் சொல்லிக்கிறாரு, ஓ எங்கள் நான் எல்லாம் ஒரே குடும்பம் அப்படின்னு அப்படின்னு யாராவது டிக்கெட் எடுக்காம போனால் விட்டுருவாரா? ஏமாத்து தானே இது. சரி அது கூட வேணாங்க, அதே வேலைக்கு டிக்கெட்டுன்னு விற்பாரா? இதெல்லாம் ஒரு தாய் மக்கள் தானே, எம்ஜிஆர் படம் மாதிரி ஒரு தாய் மக்கள் ஒரே வீட்டில் குடியிருக்கிறாங்க. அதான் அதே வீட்டில் தான் ஸ்டாலினுங்கிறாரு, எடப்பாடிங்கிறாரு. பார்த்தீங்களா, இவர் இருக்கிற வீட்டில் தான் அவங்களுங்கிறாங்க. அப்போ இவர் வெளியே வேணா எங்கேருந்து கூப்பிடணும் தெரியுமா? நீங்கள் ஆந்திராவுக்கு போயிடணும், இதாரா ஆவோ அப்படின்னா அந்த வீட்டை விட்டு வெளியே வருவார். ஏன்னா தமிழ்நாடு ஒரு வீடு, எட்டு கோடி பேர் கூட சேர்ந்து வசிச்சுன்னு இருக்கிறார். அப்புறம் அவர் எப்படி வருஷம் வருவார்? நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு கூப்பிட்ற மாதிரி. அதனால் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா இங்கே எங்கேயாவது போயிட்டு விஜய் வெளியே வா அப்படின்னா தான் அவர் வெளியே வருவார்.
இது வெளியே வா அப்படின்னு சொல்லும் போது சார் எல்லாரும் வந்து விஜய் வெளியே வா வெளியே வான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேள்வியை திரு நயினார் நாகேந்திரன் கேட்கும் போது அவர் முதல்ல திரிசா வீட்டுல இருந்து வெளியே வா அப்படிங்கிறது ஒரு ஒரு சர்ச்சையாயிருக்கு. இது சரியாது?
அதை பேசுறது தப்புங்க. ஒரு மனுஷனுடைய அரசியலை தான் விமர்சிக்கணும். விஜயுடைய அரசியல் தான் நமக்கு மேட்ரு. விஜய் எப்படி இருக்காரு, அவர் வேற என்ன பண்ணார், அப்படி பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் என்ன யோகியர்களா? எல்லாருக்கும் பின்னாடியும் ஒரு கருப்பு பக்கம் இருக்குது, இன்னொரு சைடு இருக்குது. சிலர் நல்லவங்களா இருப்பாங்க. அதுக்காக இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் அயோக்கியர்கள்னு சொல்ல வரல. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வந்து நான் சொல்ல வீக்னஸ் இருக்கும், ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. நமக்கு அது தேவையில்லை. பொது வாழ்க்கையில் நீ எப்படி இருக்கிற, நீ சொன்னது சரியா, அதை பற்றி தான் நம்ம விமர்சனம் பண்ணணும். இவர் அப்படி பேசுறது ஏற்றுக்கொள்ள முடியாது.
திரு விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய தொண்டர்களுக்கு, குறிப்பா வந்து குட்டீஸ்களுக்கு வந்து ஒரு ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காரு.
குட்டீஸ்னா உளுண்டுக்குதா?
இல்ல, அது எந்த ஒரு சைஸ்ன்னு தெரியல சார். அவர் வேண்டுகோள் வச்சிருக்காரு. நீங்களாம் வந்து உங்க வீட்டுல அப்பா அம்மாவுக்கு வந்து ஓட்டு போடணும்னா அவங்க காதுல போய் விசில் அடிச்சு சொல்லணும் அப்படின்றாரு. இது எப்படி எடுத்துக்கிறது?
பாவம், அவர் நைட் ஷிஃப்ட் முடிச்சு வந்து காலைல தூங்கின்னு இருப்பார். போய் காதில் புருன்னு அடிச்சானா ஆகுறது? எஞ்சி ரெண்டு வைப்பாப்புல செவுலில். என்னடா பழக்கம் இது? எங்கள் இவர் சொல்லிக்கிறாரு, அண்ணன் விஜய் உன் காதில் விசில் அடிக்க சொல்லிக்கிறாருன்னு. உன் விஜய்க்கும் கிடையாது, ஓட்டு கிடையாது, உனக்கும் கிடையாது, ஓடுன்னுவாங்க.
சும்மாவே விசில் அடிச்சுன்னுக்கிறான். கோயிலுக்கு போனால் அரோகரான்னா விசில் அடிக்கிறான். என்னடான்னு பார்த்தா எல்லாம் விசில் வச்சு வாயில் வச்சு நின்றுக்கிறான். நீ நீ சொல்லு அரோகரா, நாங்கள் விசில் அடிக்கிறோம் அப்படின்றான். அப்புறம் டிவிக்கே டிவிக்கேன்றான். எப்பா மலை ஏறி வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்கப்பா எங்கே விற்கிது அப்படின்றான். கட்சி பேரை சொன்னாங்க, நீங்கள் வேற டிவிக்கேனா டிவிக்கிறேன்னு நினச்சிங்களா அப்படின்னு. அந்த மாதிரி இன்னொருத்தன் பார்த்துனேங்கிறான். பழனிமலை கோயிலுக்கு போகிறான். அங்கே இந்த இது அறிவிப்பாங்கல்ல, உங்கள் குழந்தை இங்கே இருக்கிறது, ராமநாதன் கந்தசாமி அவன் அப்பா இவர் தான், உடனே இங்கே வரவும் அப்படி இப்படின்னு வாங்கல்ல. இவன் உங்கள் விஜய் உங்கள் விஜய்ன்னு பாட்டுனா திடீர்னு உங்கள் விஜய் இங்கே வந்துட்டாருன்னு பார்த்தா இவன் செல்ல இருந்து கனெக்ஷன் கொடுத்து அங்கே பாட்டை போட்டுனுக்குறான். இவனுங்க படுற கிறுக்கு தனத்துக்கு காலையில் போய் வீட்டு வாசல் நின்று விசில் அடிக்கிறது. அவன் குப்பையை குப்பையை எடுத்துகிட்டு வந்தா அப்படி சிரிச்சிட்டே போகிறது. பத்தியா ஏமாத்தியா, ஏப்ரல் ஃபூல், அடுத்த மாதம்லாம் என்ன பண்ண போகிறானோ ஏப்ரல் ஃபூல் அப்படின்னு. போ போ உனக்கு இருக்குது தேர்தல் அன்னைக்கு அப்படின்ட்டு எங்கே போனாலும் விசில் அடிச்சு என்னங்க ஆகுது? இல்லாட்டி வேறு ஏதாவது பண்ணுகிறது. பாருங்க, அவன் அவன் உஷாராயிட்டான். அவன் சிஎஸ்கே இந்த மேட்சுக்கு உள்ளே வரக்கூடாது விசில் எடுத்துங்க. அதான் இது இந்த மாதிரி, அதாவது சும்மாங்கிறத இவர் வேறு தூண்டி விட, அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க தெரியுதா இவங்க அறகுறைங்கன்னு சொல்லிட்டு இவங்க விருப்ப மனு பத்தாயிரம் எதுக்கு வைக்கிறாங்க, பதினஞ்சாயிரம் எதுக்கு வைக்கிறாங்க?
இன்னைக்கு இன்னைக்கு எக்ஸ்டென்ஷன் வரைய பண்ணியிருக்காங்க சார்.
அது திரும்ப கொடுக்கறதுக்கு. நீங்கள் திரும்ப கொடுத்தாங்கன்னா தான் நீங்கள் இவங்க ஒரு செட்டு வச்சுக்கிறாங்களா, அதை எல்லாம் பரிசீலிச்சு கொண்ட மாதிரி காமிக்கணும்ல கணக்கு, அதுக்காக பண்ணுறது இல்லை. சுண்டல் வைக்கிற மாதிரி நூறுரூவா எவனோ வைப்பானா, எந்த கட்சிக்காரனும் வைப்பானா? அந்த ஏரியா இருக்குல்ல, விசில பார்த்தாலும் அடிப்பான். அவ்வளோ காண்டில் கொலை காண்டில் இருக்கிறான். அவன் வீட்டு வாசலில் செடி கிடிலாம் வச்சு இரும்பு இதெல்லாம் போட்டு நல்லா பாதுகாத்துருந்தா அன்னைக்கு துவம்சம் பண்ணிட்டானுங்க. இந்த யானை பூந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இந்த இதெல்லாம் சாய்ச்சிட்டானுங்க. செடி கிடிலாம் எதுவுமே கிடையாது. தொட்டி கிட்டிலாம் உடச்சி பரா ரெண்டாக பிரித்து பலாத்தி வச்சுக்கிறானுங்க. என்னன்னு கேட்டால் அது விஜய் டிவிக்கே விசில் அடிக்கவா அப்படின்றான். அந்த மாதிரி ஆக்கி விட்டு எல்லாம் காண்டில் செம்ம காண்டில் இருக்காங்க. அந்த அந்த பனையூர் பகுதி மக்களே சரியான காண்டில் இருக்காங்க. அதான் பிரச்சனை.
ஒரு நீண்ட நாள் கழிச்சு வந்து பேசின திரு விஜய் அவர்கள்ட்ட இருந்து நிறைய விஷயங்கள் வந்து இல்ல சார், பொது வெளியில வந்து
ஏன் அது வரையும் ஊமையாக இருந்தார்? இல்லை, நீண்ட நாள் கழிச்சு பேசினா நான் பயந்துட்டேன். நான் வாய் வார்த்தை தான் வரலையா அப்படின்னு.
இல்ல ஒரு பொது வெளி அதான் ஒரு பொது வெளியில வந்து திரும்ப வந்து மீட்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து பேசுற திரு விஜய் அவர்கள்.
பொதுவெளியிலையா அவர்கள் தொண்டர்களை சந்திக்கிறதா?
ஆமா, தொண்டர்களை சந்திக்க வந்த திரு விஜய் அவர்கள் வந்து பொதுவாக வந்து சாதாரண ஒரு கட்சியா இருந்தாலும் அவங்க தனக்கு ஏற்பட்ட வந்து அவமானங்கள் இல்லாட்டினா எனக்கு இடைஞ்சல்களை வந்து பேசுவாங்க, ஆக்ரோஷமா பேசுவாங்க. இப்போ ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸே ஆகலை, அதை பற்றி எதுவும் பேசலன்றாங்க. சிபிஐ வந்து எனக்கு இது மாதிரி வந்து ரெண்டு நாள் வழக்கு வழக்குக்காக விசாரணை கூப்பிட்டாங்க, அவங்கள வந்து எதிர்த்து பேசல. அப்படி எந்த ஒரு விஷயம் தனக்காக தன் சார்ந்த விஷயத்துக்காக பேச பேசாம ஒரு மீட்டிங் வந்து முடிக்கிறாருன்னா அது எப்படி பார்க்கறது?
இவ்வளோ நாளாக பனையூர் இருக்கிறாரு, அவர் தீகாருக்குள்ள வைக்கலான்னு பார்க்குறீங்களா? ஆ, என்ன கோவம் உங்களுக்கு விஜய் மேலே?
பீஸை பிடிங்கிடுவாங்க. அவனே போ போயிட்டு வா போ அப்படின்னு அமுச்சு விட்டுக்கிறான். அங்கே அப்படி தலைவரை வர்றான் அப்படின்னு வெளியே வந்து நிமித்தின்னு உள்ளே போய் கலக்குனாராம் அவர். இவங்கள்ட்டெல்லாம் கையெழுத்துலாம் வாங்கினாங்களாம். ஆ அவங்க நீ கொஞ்சம் மிஸ் ஆனால் ஏன் ஒன்று ஆக்கிவிடுவான் சார்ஜ் ஷீட்டில். அங்கே பயந்து போய் வந்துட்டு ஜனநாயகன் பற்றி பேசுகிறதா? இன்னும் சென்சார் சர்டிஃபிகேட்டே வாங்கலை, காலில் விழுந்துட்டாங்க போய் தெரியுமா? நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஒழுங்காக காலில் விழுந்துரு, அவன் எதாவது பண்ணி தருவான்.
ஆமா,
கோர்ட்டில் போய் வழக்கை வாபஸ் வாங்கிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு போ. ஆ நான் யார் தெரியுமா, நீ யார், நான் யார் தெரியுமான்னு அவன் காமிச்சிட்டான். இப்போ வரைக்கும் வரல சென்சார் சர்டிஃபிகேட்டு. இதில் வேற எதிர்த்து பேசணுமா மத்திய அரசை? தேவையா எங்களுக்கு?
இல்லை ஒரு கட்சி தலைவராக தானே சார் செய்யணும், தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு.
தொண்டர்களை உற்சாகப்படுத்தலாம், அவரு உற்சாகமாக இருக்க முடியாது. அறுநூறு கோடி ஆச்சே. திகார் ஜெயில் யார் போகிறது? பின்னாடி இருந்தால் அண்ணா அண்ணான்னு வாப்பில் இவரு உசி அண்ணா பதினஞ்சு நாள் தலைமறைவே ஒரு மாதிரி ஆகுது. நான் திகார்லாம் எனக்கு இந்தியே தெரியாதுண்ணா, நீ வேற நான் கம்முன்னு இருந்தா அப்படின்னு. அதனால இவங்க அதெல்லாம் பேசவே மாட்டாங்க. சும்மா அப்படி யாரோ யாருக்கோ. இந்த திமுக கூட என்ன திட்டினாரு லைட்டா, அவ்வளோதான்.
ஸ்டாலின் சார்னு வந்துட்டார் இப்ப.
ம் ஸ்டாலின் சாரு சும்மா அப்படியே போகிற போக்கில் ஏதாவது சொல்லிட்டு அப்படியே முடிச்சுக்கிறது.
இப்ப ஸ்டாலின் சார்னு வந்துட்டார்.
அந்த பயம்லாம் இருக்குது. பிஜேபிலாம் திரும்பி கூட பார்க்க மாட்டார். சொல்லிட்டார்ல நேத்து அவங்களெல்லாம் நான் யாரையும் பழி வாங்குவதற்கோ வாங்கி தான் பாறேன், யாரையும் எதிர்ப்பதற்கோ எதிர்த்து தான் பாறேன், யாரையும் குறை சொல்ல சொல்லி தான் பாறேன் அப்படின்றாங்க. யோ கம்னிரியா ஃப்ளோவில் போயின்னுக்கிறேன் நீ வேற அப்படின்னு. அதானே சொன்னார், கட்சி நான் அதுக்கு ஆரம்பிக்கவில்லை, கல்லா கட்டுவதற்கு தான் ஆரம்பித்திருக்கிறேன், புஷியானந்து விரும்பி கேட்டுக்கொண்டதின் பேரில் ஆரம்பிச்சுக்கிறேன் அப்படின்னு.
இன்றைய அரசியல் கேள்வி வந்து அரசியல் நையாண்டியாக இருந்தது சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Thank you.